தமிழ் மண்ணுக்கும் தமிழ் தாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பூங்கா படத்தில் வந்து நான் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஒரு நாலு பசங்களில் ஹீரோவாகவும் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல வந்து பேசுறதுக்கு எனக்கு பத்தொம்போது வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து அதாவது ஒரு வாழ்க்கையில் வந்து மனிதனுக்கு மூணு டைம்ஸ் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த சென்னைக்கு வந்தேன். அதுக்கடுத்து அந்த நேரத்தில் சில சூழ்நிலைகளில், காரணங்களில், சில இடர்பாடுகளில், சூழ்நிலைகளில் கஷ்டப்பட்டு சில வேலைகள்லாம் பார்த்துட்டு படத்தில் வந்து ஒர்க் பண்ண முடியாமல் படத்தை டச் பண்ணமே தவிர ஒர்க் பண்ணலை. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாவது சான்ஸ் கிடச்சிது. அந்த ரெண்டாவது சான்ஸ்லேயே முக்கால்வாசி படத்தை கொண்டுட்டு போனோம். சில சூழ்நிலையில் அதுவும் ட்ராப் ஆயிடுச்சு. இப்போ வந்து மூணாவது சான்ஸ். இப்போ K P Dhanasekar sir director sir, எனக்கு வந்து அவர் டைரக்டர் மட்டும் கிடையாது, என்னுடைய குரு குரு குடும்ப தலைவர் எல்லாமே அவர் தான். அந்த மாதிரி எனக்கு வந்து முழுக்க சப்போர்ட் பண்ணி குடும்பத்தில் ஒருத்தனா வந்து என்னை பார்த்து வழி நடத்திட்டு வர்றாரு. எனக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் கூட இருந்து அன்பு ஆதரமாக ஒரு நம்பிக்கையோட ஒரு துடி துடிச்சு இந்த அளவுக்கு வந்து ஒரு கிடைக்கக்கூடிய மனிதன் வந்து யாருமே யாருக்குமே கொடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்டாக தான் சொல்ல முடியும். அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ என்னை இங்கே வந்து வர்றதுக்கான ஒரு அடித்தளமாக இருந்தது வந்து இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக கடவுள் குலதெய்வத்துக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து என்னுடைய இஷ்ட தெய்வமான எல்லைக்காளியம்மன் அவர்களுக்கு ந தெய்வத்துக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அந்த அதுக்கடுத்து எல்லைக்காளியம்மனோட குழந்தைன்னு சொல்லுவோம் நாங்கள், அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் அன்பு அரவணைப்பு உற்சாகப்படுத்துறதும் ப்ளஸ் தோண்டு போன நேரத்தில் வந்து தோலாமல் என்னை அப்படியே தட்டி கொடுத்து மேலே வரணுன்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்த நண்பன் வித்யாபதி அவரெல்லாம் உண்மையிலே வந்து இப்போ அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். என்ன ஆயிரம் பேர் நண்பர்கள் இருந்தாலும் அந்த ஆயிரம் பேர்த்துல ஒருத்தர் உண்மையா இருப்பாங்க, உயிரா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நண்பன் எனக்கு வந்து அவர் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். அவர் மூலியமா தான் சினிமாவில் வந்து குருமூர்த்தி தயாரிப்பாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சாய் சரவணன் சார் அவரை வந்து கான்டாக்ட் பண்ணி விட்டாரு. அவர் மூலியமா தான் இந்த படத்துல வந்து இந்த டைரக்டர்கிட்ட நான் ஜாயின் பண்ணேன். முதல்ல வந்து அவர் தயாரித்த படம் வந்து குருமூர்த்தி, அதில் பெரிய பெரிய ஜாம்பவாங்களை வச்சு பண்ணாரு. இதுல வந்து இந்த கேபி தனசேகர் சார் அதில் வந்து டைரக்டராக ஒர்க் பண்ணாரு. நான் வந்து அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அப்படியே அதுலேருந்து தொடர்ந்த பயணம் தான் அந்த சினிமா பயணம் இப்போதைக்கு வந்து என்னை இங்கே வந்து நிற்க வச்சிருக்கு. அதுக்கடுத்து ரெண்டாவது படம் தான் வந்து பூங்கா. இந்த பூங்கா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவழித்து எடுக்கக்கூடியவங்க மத்தியில் ஆயிரக்கணக்கில் சும்மா நூறு கணக்கில் இந்த மாதிரி எடுத்து அந்த எந்த அளவுக்கு சுருக்கி எடுக்க முடியுமோ, அதாவது குடிசை தொழில் மாதிரி இந்த படத்தை பண்ணோம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா இருந்தாலும் ஷூட்டிங் போவோம், ஆயிரம் ரூபா இருந்தாலும் ஷூட்டிங் போவோம். அந்த கேமரா ரெண்டுக்கு மறுநாள் சொல்லிட்டு அப்படி அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி முடிஞ்சதான் இந்த படம். இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணி ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள் ராமு சார். ராமு சாரில் வந்து தயாரிப்பாளர்னு சொல்ல முடியாது, அவர் ஒரு குடும்பத்தில் நான் ஒருத்தன், என்ன எந்த அளவுக்கு கவனிச்சு பார்த்துக்கிற முடியுமோ அந்த அளவுக்கு கவனிச்சு பார்த்துக்கிறாரு. பாலு சார் அவர் பேசிக்காக டீச்சரு.
அண்ணன் உடன்பிறவா அண்ணன் எனக்கு வந்து ஊக்கமும் உற்சாகமும் நம்பிக்கையும் கொடுத்து குடும்பத்தவே அங்கே வந்து பார்த்துட்டு இருக்காரு. என்னுடைய குழந்தைகள்லாம் அவர்கிட்ட தான் ஆஹ் ஓ- படிச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் அவங்களும் இந்த இதில் ஓப்பனிங்கில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காங்க, ஃபேமிலியை பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஆஹ் பாலு சாருக்கும் தனசேகர் சாருக்கும் இது மூலியமா நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு குடும்பமே வந்து ஒரு படத்தில் வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தர் நடிக்கிறதுக்கே இன்னைக்கு வாய்ப்புகள் கிடைக்காத சூழ்நிலையில இன்னைக்கு குடும்பமே வந்து பண்ணியிருக்கிறோம். அதுக்கு மீண்டும் அவருக்கு தனசேகர் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அதுக்கடுத்து என்னுடைய கூட நடித்த கௌசிக் ஹீரோ, அவரை பற்றி சொல்லணும்னா அவர் ஏற்கனவே நாலஞ்சு படம் பண்ணியிருக்காரு. நாலஞ்சு படம் பண்ணாலும் வந்து சிலர் வந்து சின்ன ஒரு கேரக்டர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை பண்ணாவே வேற லெவலில் இருப்பாங்க. ஆனால் இவர் அந்த இதெல்லாம் காமிச்சிக்காம எங்களோட இயல்பா இருந்து எங்களோட தான் சாப்பிடுவாரு, இருப்பாரு. ப்ளஸ் இயல்பா வந்து ஒரு மனிதனா வந்து மனிதத்துவமா இருந்து கூட இருந்து முழுக்க அஹ், அப்படி பண்ணுங்க ப்ரோ, இப்படி பண்ணுங்க ப்ரோ. ஏன்னா நாங்கெல்லாம் புதுசு, அவரெல்லாம் ஏற்கனவே பண்ணியிருக்காரு. அவருக்கு அந்த கேமரா எப்படி சொல்றது, கேமரா வந்து இடம் பிளேஸ்மெண்ட்டு ப்ளஸ் இந்த இடத்துல இருக்கணும், இப்படி டைலாக் பேசணும், அப்படி இப்படி மேனேஜ் பண்ணணும், இப்படி ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொன்னார். கண்டிப்பாக அவருக்கு இதன் மூலியமா நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து சசி ப்ரோ, சசி ப்ரோலாம் வேற லெவல் இந்த படத்துல மிரட்டி இருக்காரு. அவரை பார்த்தாவே அவர் பார்க்கறதுக்கு தான் வில்லன், ஆனால் உண்மையிலேயே அவர் வந்து வில்லன் கிடையாது. அவருடைய அன்பு அரவணைப்பு வேற லெவலு. நல்ல முறையாக கூட இருந்து சப்போர்ட் பண்ணாரு. ஆரா மேடம் ஹீரோயின், ஆரா மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹீரோயின் மாதிரியே சொல்லிக்க முடியாது. எல்லாருமே வந்து எளிமையாக தான் இருந்து பண்ணாங்க. கூட இருந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக வந்து தான் எங்கள்கிட்ட இருந்து பேசிட்டு இருந்து பழகுனாங்க. நாங்கள் எல்லாமே சி- சில சந்தர்ப்ப ஷூட்டிங் இல்லாத நேரத்துகளில் வந்து நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமா ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். பிராணா மேடம் அவங்களும் நல்ல முறையாக இதில் நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் அவங்க மூலியமாக தான் ஒரு நல்ல ஒரு ஆஹ், கதாபாத்திரமே நல்ல ஒரு கருவே வெளிப்படும். அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக படம் வந்திருக்கு. அது இல்லாமல் கூட ஒர்க் பண்ண மற்ற பார்த்தீங்கன்னா J P sir, Rajagopal sir, Mahal Prabhu sir, இவங்களுக்கெல்லாம் உண்மையிலே மனதளவுலையும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் கஷ்டப்படுற நேரத்துகளில், ஏன்னா எனக்கு குடும்பம் வந்து அங்கே திண்டுக்கல்ல கிராமத்தில் இருக்காங்கன்னா இங்கே சென்னையில் வந்து இவங்கெல்லாம் ஒரு குடும்பம். என்னை அந்த அளவுக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. எனக்கு ஒன்றுண்டா துடிச்சு போயிடுவாங்க. அடுத்தடுத்த செகண்ட்ல எனக்கு என்ன செய்ய முடியும், என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துட்டு வர்றாங்க. ரொம்ப அவங்களுக்கு இது மூலியமா நன்றி சொல்லிக்கிறேன். மற்ற ஒர்க் பண்ண கூட இருந்த டெக்னீசியன்ஸ் வரன் சார், வரன் சார்லாம் வந்து மணி நீ விஜயகாந்த் மாதிரி மணி அந்த அளவுக்கு பண்ணியிருக்க மணி அப்படின்றவாரு. விஜயகாந்த் சார்லாம் எங்கேயோ இருக்காரு, அவர் உச்சத்தை தொட்டவர். ஆனால் வந்து அஹ், நம்மெல்லாம் இப்பதான் வளர்ந்து வர்றோம். விஜயகாந்த் சார் வர்றதுக்கு வந்து ஆரம்ப காலத்து கட்டத்துல வந்து வளர்ச்சிக்கு வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டா இருந்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய் சார், விஜய் சார் அவர் வளர்ச்சிக்கு வந்து Vijay S A Chandrasekhar sir வந்து அவர் வளர்ச்சிக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்தார். கூட இருந்து ச- தோள் தொ- தோள் தட்டி கொடுத்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தார். இவங்க விஜய் விஜயகாந்த் சாருக்கும் விஜய் சாருக்கும் எப்படி எஸ் ஏ சந்திரசேகர் சார் இருந்தாரோ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேபி தனசேகர் சார் என்னுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்காக இருக்கிறவர் அவர் தான். அவர் வந்து எனக்கு வந்து குரு மட்டும் கிடையாது, குடும்ப தலைவர், என்னுடைய ஆசான் எல்லாமே அவர் தான். ஏன்னா ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் எனக்காக வந்து துடி துடிச்சு போயிடுவார். அந்த மாதிரி ஏன்னா இந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கிறதெல்லாம் உண்மையிலே எந்த ஒரு அசிஸ்டண்ட்டுக்கும் ஒரு கொடுத்து வச்சிருக்க முடியாது. நாங்கள் வந்து இருந்ததுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். க கடவுள் மூலியம் கடவுள் வந்து நேரடியாக வந்து உதவி பண்ண மாட்டாங்க. இவர் மூலியமா வந்து எனக்கு கடவுள் வந்து நேரடியாக வந்த மாதிரி அவரை ஒரு கடவுளாக தான் பார்த்துக்கிறேன். அவருக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். பூங்கா படம் பார்த்தீங்கன்னா பார்க்கை பேஸ் பண்ணி எடுத்த படம். அதாவது பார்க்கில் வந்து ஒரு சின்ன விஷயமா ஒரு ஷாட்டு வந்து உண்டா கொடுத்துருப்பாங்க, ஒரு சீன் உண்டா வந்திருக்கு. முழுக்க முழுக்க பார்க்கை பேஸ் பண்ணி வந்து யாரும் இது வரைக்கும் படம் பண்ணதில்ல. ஒரு புதுமையான கதைகள் கொண்டு வந்திருக்காரு தனசேகர் சார். இப்போ பார்த்தீங்கன்னா சில டைரக்டர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதியை பற்றி பேசுவாங்க. ஒரு ஜின் கீழ் ஜாதி, ஒரு மேல் ஜாதி, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அடிச்சுக்கிடுவாங்க. தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்தி இருக்கிறவங்க இருக்கிற ஜாதிக்காரங்க ஒரு அடிச்சுக்கிடுவாங்க. இவங்களுக்கு நாலு ஜாதிக்காரங்க சப்போர்ட், அவங்களுக்கு நாலு ஜாதிக்காரங்க சப்போர்ட். அந்த மாதிரி அவங்களுடைய வளர்ச்சிக்காக சிலர் வந்து இப்போ இந்த ஜாதியை பத்தி பேசி வளர்ச்சி அடைஞ்ச டைரக்டர்ஸுக்கு மத்தியில. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா, அஹ் கடத்தல், கற்பழிப்பு, அந்த மாதிரி கொலை கொள்ளை, அதை பத்தி ட்ரங்க்ஸு இந்த மாதிரி யூஸ் பண்ணி ஒரு டைரக்டர்ஸ் பண்ணுவாங்க. அது இல்லாம அஹ் சிலர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அங்க கொஞ்சம் எடுத்துட்டு இங்க கொஞ்சம் பிட்டு எடுத்துட்டு இங்க ஒரு பிட்டு எடுத்துட்டு அது ஒரு முழு படமா இருந்துட்டு அதுல ஒரு ஹிட் அடிச்சு பார்த்திருப்பாங்க. அதில் மத்தியில இவர் இவருடைய க- தனசேகர் சாருடைய சொந்த கதை, சொந்த உழைப்பு, சொந்த கற்பனை. நைட்டு மறும் தூங்க மாட்டார் மனுஷன். அதுலயே அந்த கதையிலேயே ஓடிட்டு இருப்பாரு. அடுத்து என்ன, அடுத்து என்ன, இந்த ஆர்டரை எப்படி மாத்தலாம், இந்த ஆர்டரை எப்படி மாத்தலாம், இந்த கதையை இந்த ஆர்டரோட கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு விட்டு அதுலயே துடிப்பாவே நைட்டு மகளும் அதுலயே இருப்பார். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வாட்ஸ்அப்ல வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டிருப்பாரு, மெசேஜ் போட்டிருப்பாரு, இல்லை டைப் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருப்பாரு. பன்னெண்டு மணி, ரெண்டு மணி, மூணு மணி நேரங்காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய. காலைல பார்த்தோம்னா, டேய் உனக்கு அந்த வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுருந்தா இந்த கண்டென்ட் நல்லா இருக்காடா அப்படின்ட்டுவாரு. அந்த மாதிரி வந்து கதை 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 கதை, சினிமா சினிமா சினிமான்ட்டு சினிமாவிலே வாழ்க்கையை அர்ப்பணிச்ச ஒரு உண்மையிலே இது வந்து கலை உலகத்துக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்னு சொல்லிக்கலாம். அஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சில சூழ்நிலைகள்ல வந்து ஆஹ் ப- பந்து வந்து தா சும்மா தான் கீழே கிடக்கும். பா காத்து நிரப்பிய பந்து வந்து கீழே சும்மா தான் கிடக்கும். அதை எட்டி உதைச்சோம்னா அது எட்டி எந்த அளவுக்கு உதைக்கிறோமோ அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையும். அது மாதிரி அந்த அளவுக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திச்சதுனால தான் இந்த அளவுக்கு அவரு வந்திருக்காரு, நானும் வந்திருக்கிறேன். அதே மாதிரி இப்போ என்ன விஜய் சார் அந்த மாதிரி தான் சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அவர் பந்தா நினைச்சு எட்டி உதைச்சிருக்காங்க. அந்த பந்து செவுத்துல அடிச்சு ரிட்டர்ன் வந்து அவங்க முகத்துல அடிக்கும்ன்றது சிலருக்கு தெரியும், போக போக தெரியும். ஆஹ் அது மட்டும் இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிரைவர் கேரக்டர் பண்ணியிருக்கிறேன், கார் டிரைவரா. எங்க அப்பா வந்து பேசிக்கா ஒரு டிரைவரு.
அவர் பார்த்தீங்கன்னா கல்கத்தா, ஒரிசா அந்த மாதிரி லாங் டிரைவர் சிங்கிளாகவே போயிட்டு வருவார். இந்த டிரைவர் கேரக்டர் பண்ணுறப்ப எனக்கு அவருடைய நினப்பு தான் வந்தது. ஆரம்பத்தில் வந்து அவர் போலீஸ் ஆகணும்னு ஆர்வப்பட்டார், ஆசைப்பட்டார். அந்த இதுக்கு நான் வரலான்ற சில விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணேன். அது போயிட்டு லாஸ்ட்டு ஃபைனலில் ஒரு சில சூழ்நிலைகளால், சந்தர்ப்ப சூழ்நிலையால் அது மிஸ் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஒரு கேரக்டருக்கு வந்து இப்போ என்னன்னா குருமூர்த்தி படத்தில் போலீஸாக பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா அவர் டிரைவராக லைஃப்பில் போயிட்டு இருக்கிறதுனால இதில் டிரைவர் கேரக்டர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து பேசுகிறேன்டா அவங்க என்னுடைய குடும்பத்தில் வந்து அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைய இவங்கெல்லாம் முக்கிய காரணம். ஏன்னா வந்து அவங்க குடும்பத்தை எல்லாம் அங்கே பார்க்க போய் தான் நாங்கள் பீஸ்ஃபுல்லாக அங்கே ஒர்க் பண்ண முடியுது. ஏன்னா எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து மனப்பூர்வமான நன்றின்ட்டு சொல்ல முடியாத வார்த்தை இல்லை, அதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா அவங்களுக்காக தாங்க உழைக்கிறோம். அவங்க போக போக புரிஞ்சுக்கிடுவாங்க, தெரிஞ்சுக்கிடுவாங்க. சில இன்னல்கள் குறைபாடுகள் இருந்தாலும் அவங்கள்ட்ட நான் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பயும் இருக்கும், கண்டிப்பாக நம்புகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா மற்றபடியாக கூட இருந்து சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸுகள், நண்பர்கள், உறவினர்கள் அவர்களுக்கும் இதில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா கோடம்பாக்கம் அண்ணா பார்க்கு. இந்த பார்க்கு தான் ஷூட்டிங் எடுத்தோம். இந்த பார்க்கில் ஒரு பதினஞ்சு நாளாக டே நைட்டு அந்த மாதிரிலாம் ஷூட்டிங் எடுத்தோம். இங்கே இருக்க வால்கர்ஸ் அசோசியேஷன் எல்லாருமே வந்து நமக்கு முழுக்க சப்போர்ட் பண்ணாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது கிரேஸ் தான், கடவுளுடைய கிரேஸ் தான். எங்கள் டைரக்டர் சார் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த பார்க்குக்கு வாக்கு வர்றாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது இருந்து கூட இருந்தவங்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணலன்னா அவங்களுடைய சப்போர்ட்டிங் இல்லைன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த படம் வந்து முழுமையாக முழுமையடைஞ்சிருக்காது, முடிஞ்சிருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவர் சாருடைய பார்த்தீங்கன்னா உண்மை உழைப்பு, அவருடைய அன்பு ப்ளஸ் நேர்மை, அந்த இதுக்காக கிடைச்சக்கூடிய ஒரு பாக்கியம் தான் கடவுளுடைய கிரேஸ். கடவுளை இப்போ கள்ள கண்டாலும் கையெடுத்து கும்பிட்டு போவார். அந்த மாதிரி ஒரு மனிதர். கடவுள் எப்பயுமே அவர் கூட இருக்காங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி கடவுளுடைய கிரேஸ் இல்லைன்னா அந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. கண்டிப்பாக அவர் வந்து நல்லா மேல் மேல் வரணும். அவரோட சேர்ந்து நாங்களும் பயணிக்கணும். ஏன்னா ஒரு நம்பிக்கை வரும். இப்போ இவரோட சேர்ந்து நம்ம பயணித்தோம் அப்படின்றோம்னா நம்ம முன்னேறி வரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை வந்து அவர் மூலியமாக எனக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக மேலும் மேலும் இந்த படம் வந்து வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள்லாம் புதுமுகங்க. இப்போ பா பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் கொஞ்சம் அந்த படத்தை இப்போ பேச போயிருந்தோம். பேச போயிருந்த நேரத்தில் அவங்க எல்லாம் சொன்ன வார்த்தை எல்லாமே கண்டென்ட் நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குது, ஆனால் நியூ ஃபேஸாக இருக்காங்க அப்படின்றதான். ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், மற்ற ஜாம்பவாங்களாக இருக்கட்டும், எல்லாமே புதுசு தான். புதுசாக இருந்து தான் இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய இன்னைக்கு இரநூறு கோடி, முந்நூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி ஸோ ஒரு சேலரி வாங்குற அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கிறாங்க. அதுக்கு புது தயாரிப்பாளர்களும் பார்த்தீங்கன்னாலும் அந்த நேரத்துக்கு எல்லாமே புதுசாக தான் வந்திருப்பாங்க. இப்போ புது தயாரிப்பாளர்கள் வந்தாங்கன்னா எங்களை மாதிரி வந்து புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ப்ளஸ் புது தயாரிப்பாளர்கள் நிறையா வரணும், புதுசாக வந்து நடிகர்களுக்கும் வரணும். சினிமா வந்து இன்னும் மேலும் வளர்ச்சி அடையணும். சினிமா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நொடிஞ்சு போயிருக்கு அப்படின்னா அது குறிப்பிட்ட ஆட்களுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, குறிப்பிட்ட ஆட்களுக்கு வந்து நொடிஞ்சு போயிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா தட்டி தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு சிலர் தான் இருக்காங்க, நிறைய பேர் இல்லை. நிறைய வந்தவங்கெல்லாம் வெளியேறி சில இடர்பாடுகள்ல சூழ்நிலைகள்ல வெளியேறி போயிட்டாங்க. ஏன்னா ஒரு சிலரே வளரும்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே கை கொடுத்து தூக்குனா அவங்களும் நல்லா இருக்கலாம், நம்மளும் நல்லா இருக்கலாம். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் இடையூறுகள் இடர்பாடுகள் இருந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட இந்த இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சீரியல்லே பார்த்தீங்கன்னா இவன் பொண்டாட்டி அவன் சேர்த்துக்கிட்டான், அவன் பொண்டாட்டி இவன் சேர்த்துக்கிட்டான், அவ புருஷனை இவ சேர்த்துக்கிட்டா, இவ புருஷனை அவன் சேர்த்துக்கிட்டா அப்படின்ற மாதிரி போட்டுட்டு அழுகிறது, வன்மத்தை கக்கறது, மாமியார் சண்டை மருமக சண்டைன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த சூழ்நிலைகள்ல இப்போ வெட்டு குத்து கொலை அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா கஞ்சா கடத்தல் போறது வர்றதுன்ட்டு இப்படியே தான் போயிட்டு இருக்காங்க. ஒரு ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட்டை போட்டால் அந்த படம் ஹிட் ஆயிரும், பெரிய பட்ஜெட்ல எடுத்தால் அந்த படம் ஹிட் ஆயிரும்னு நினைக்கிறாங்க. எத்தனையோ பெரிய ஆர்டிஸ்ட் படம் ஃபெயிலியர் ஆயிருக்கு, எத்தனையோ பெரிய பட்ஜெட் படம் ஃபெயிலியர் ஆயிருக்கு. நல்ல கண்டென்ட் நல்ல கதை உள்ள தரமான படங்கள் வந்து நிறைய ஜெயிச்சிருக்கு. அந்த ஜெயிக்கிறதுல இந்த படமும் பூங்கா படமும் கண்டிப்பா இருக்கும். நம்பிக்கையோட இருக்கிறோம், நம்புறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இயல்பா வந்து ஒரு மனிதனோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கதையா நாங்கள் எடுத்து கொண்டு போயிருக்கோம். கற்பனையும் கலந்து கதையா கலந்து கொண்டு போயிருக்கிறோம். இயல்பா வந்து ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த பூங்கா படத்துல வந்து அதுக்கான சீன்ஸ்கள் நிறையா இருக்கு, கண்டென்ட் நிறைய இருக்கு. அவங்களோட வாழ்க்கையில யதார்த்தமாவே கனெக்ட் ஆகும். ஐயோ நம்மளை பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி, நம்ம வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அதுல இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். பாட்டு அருமையா வந்திருக்கு. கதிரிமொழி மேடத்துக்கு இந்த எழுதி கொடுத்தவங்களுக்கு இந்த மூலியமா நன்றி சொல்லிக்கிறோம். நான் முத்துக்குமார் சாருக்கு அவருக்கு இதன் மூலியமா நன்றி சொல்லிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ச மியூசிக் டைரக்டர் அகமது விக்கி வேற லெவலில் அடிச்சு தும்சம் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் படம்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு, வேற லெவலில் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அவர் மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு வருவார். இந்த படத்து மூலியமா வேற லெவலுக்கு வருவார். நம்பிக்கையோட இருக்கிறோம். கண்டிப்பாக நாங்களும் நம்புகிறோம். ஏன்னா நாங்கள் கேட்டப்பெல்லாம் தூங்க விட மாட்டோம் சார். நைட்டு பன்னெண்டு மணியாக இருக்கட்டும், ஒரு மணியாக இருக்கட்டும், எந்த டைம் நான் ஃபோன் பண்ணாலும் சில நேரத்துக்கு இன்னும் நேராக வீட்டுக்கு போயிடுவேன் நான். அந்த அளவுக்கு போய் அவரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறேன். டைரக்டர் சார் மூலியமாகவும் அவர் வேணும் வேணும் இது இல்லை அது இல்லைன்னு மனசை தயங்காமல் மனம் கொணாமல் பண்ணி கொடுத்தாரு. உண்மையிலே அவருக்கு இது மூலியமாக நன்றி சொல்லிக்கிறேன். எடிட்ரு எடிட்டர்லாம் என்னுடைய சீன்ஸுக்கெல்லாம் நிறையா வந்து கட் பண்ணிட்டார். அவர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கார், நம்மளுக்கு அல்வா கொடுக்க பார்த்தாரு. நம்ம வந்து மதுரைக்காரன், மதுரைண்டா நம்ம மதுரை பக்கத்து மதுரை மாவட்டத்தோட இருந்து தான் திண்டுக்கல். நான் திண்டுக்கல் எனக்கு நேட்டிவ். பார்த்தீங்கன்னா அப்புறமா சொன்னேன், சார் எந்த சூழ்நிலை ஒன்றும் மதுரையை தாண்டி போகணும், இல்லைன்னா திண்டுக்கலை தாண்டி போகணும். மதுரை வந்து எனக்கு தாய் வீடு. எனக்கு ஒன்றுண்டா அவங்க துடிப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றுண்டா நாங்கள் துடிப்போம். அந்த அளவுக்கு இருக்க போயிருந்தா அவரு கொஞ்சம் திண்டுக்கல் போட்ட பூட்டை போட்டு பூட்டுன மாதிரி அப்படியே லாக் ஆயிட்டார். சில விஷயங்களை சீன்ஸில் எடி கட் பண்ணாம விட்டார். இல்லைன்னா அது வேற லெவலுக்கு போயிருக்கும்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மா stunt master, fight master Harimurugan sir. எங்கள் அப்பா பேர் முருகன் தான். அந்த முருகனே கடவுளை நேரடியாக வந்து அப்பா உருவத்தில் வந்து அது அந்த இடத்துல இப்படி பண்ணணும் தம்பி, ஏன்னா நாங்கள் புதுசு, அப்படி பண்ணணும்னு இயல்பாக எடுத்து சொன்னார். அவரெல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவாங்களை பார்த்துட்டு வந்தவர். பார்த்தீங்கன்னா இயல்பாக எடுத்து சொன்னார். நல்ல முறையாக கோஆப்ரேட் பண்ணார். நல்லா இன்னும் கொஞ்சம் அவருக்கு டைமிங் கொடுத்துருந்தா எங்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணியிருப்பாரு. நாங்கள் எங்களுடைய சில சூழ்நிலைகளில் சொதப்பல்ல தான் அவருக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அடுத்து நாங்கள் நல்லா பண்ணிக்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா dance master Suresh Seth sir வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்காரு. மா சாங்கெல்லாம் அருமையாக வந்திருக்கு. பட்டையை கலப்போம். ஏன்னா இப்போ வர்ற சாங்கெல்லாம் தலையும் தெரியாது வாலும் தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எதுவுமே புரியாது. மியூசிக் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிரிக்ஸும் அந்த அளவுக்கு அர்த்தமாக இருக்குது. ப்ளஸ் முணுமுணுக்கிற மாதிரி இருக்குது. சாங்கு டான்ஸு வேற லெவலில் பண்ணியிருக்காங்க, பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஹீரோ சூப்பராக பண்ணியிருக்காரு, எக்ஸ்ட்ரா ஐடியா பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா R H Ashok sir cameraman. அவரெல்லாம் வந்து பெரிய பெரிய ஜாம்பவாங்களை பார்த்துட்டு வந்தவர். Rajini sir, Kamal sir, Arjun sir, Ramki sir, இவங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தவர். நம்மெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அவர் வந்து பல மொழிகள்லையும் பண்ணவர், கேமராமேனாக பண்ணவர். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவர் கேமரா ஒர்க் பண்ணி நான் அதில் நடிச்சிருக்கேன்டா உண்மையிலே ரொம்ப கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், அசோக் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சின்ன பிள்ளை மாதிரி வந்து நேரடியாக நம்மள்ட்ட வந்து சொல்லுவார். டேய் அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறா, நீ இதை பண்ணேன்டா இப்படி நல்லா இருக்கும்டா அப்படின்ட்டு சொல்லுவார். அவரு அவருடைய அரவணைப்புலேயும் ஒரு உற்சாகத்துலேயும் நான் சில விஷயங்கள்லாம் பண்ணேன், பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் குமரகுரு சார் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணார். மற்ற கூட சக நண்பர்கள்லாம் ஒர்க் பண்ணாங்க. பேர் நிறையா சொல்லணும்னா டைமிங் பத்தாது. அவர் கூட இருந்து முழுக்க இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியனாக இருக்கட்டும், மற்ற கூட இருந்த ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாம் சப்போர்ட் பண்ணி முடி முடிக்க போய் தான் அந்த படம் வந்து முழுமையாக வந்திருக்கு. இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா ஏன்னா அந்த மாதிரி கதையை கதமாக எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். சின்ன வளரும் இந்த மாதிரி எங்களை மாதிரி நடிகர்களுக்கு ப்ளஸ் வளரும் டைரக்டர்களுக்கு வளரும் தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா என்ற டீமு நல்லா இருக்கிறத தாண்டி அவங்கள சார்ந்து பல குடும்பங்கள் இருக்காங்க. அவங்க பல குடும்பங்களை வாழ வைப்பாங்க. ஏன்னா வந்து பெரியவங்களே தான் வளரணும் அப்படின்னா, ஏன்னா அவங்களாம் ஆல்ரெடி வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு இன்னும் வளர்றதுக்கான ஒரு விஷயங்கள் கிடையாது. நாங்கள் வளர்ந்தோம், எங்களை மாதிரி ஆட்களை வளர்த்து விட்டீங்க, மக்கள் வளர்த்து விட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து எங்களை சார்ந்து ஒரு பத்து குடும்பம் வாழும். இன்னும் அடுத்து வந்து டைரக்டர் சார்ந்து ஒரு பத்து குடும்பம் வாழும், ப்ரொடியூசர்ஸுகளை சார்ந்து பத்து குடும்பம் வாழும், சினிமாவும் வாழும். அதனால வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு கண்டென்ட்டு. நீங்கள் மீடியா பார்த்து நினச்சேன்னா ஒரு நாள் முதல் ஒரு மாதிரி ஒரே நாளில் உச்சத்தையும் தொட வைப்பீங்க, ஒரே நாளில் கீழே போட்டு மிதிச்சிருவீங்க. அதில் இந்த இந்த படத்தோட அந்த டைலாக் டைரக்டர் சார் அருமையாக சொல்லியிருக்காரு. ஒரு டைரக்டராக கதாபாத்திரங்கள் சினிமாக்காரங்கன்னா ஒன்று தூக்கி வச்சு தலையில் வச்சு கொண்டாடுறீங்க, இல்லைன்னா காலில் போட்டு மிதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எங்களை கொஞ்சம் வளர்றதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருங்க. கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் உதவி பண்ணுவோம். எல்லாருமே நினச்சிட்டு தான் இருக்கிறோம். ப்ரொடியூசர்ஸ்களாக இருக்கட்டும், ராமு சார், அவர் Balu sir, director A P Dhanasekar sir, நான் உள்பட எல்லாருமே இந்த என்டையர் டீமு மக்களுக்கு நல்லதை செய்யணும், நல்ல கண்டென்ட்டுகளை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக வந்து வளரும் நான் சினிமாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேயே இதில் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா தாழ்ந்து கேட்டுக்கிறேன்னா நல்ல படங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல கண்டென்ட்டுகளை எடுத்து பெரிய நிறுவனங்களை போட்டீங்க உங்கள் மூலியமாக நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சு வருவோம். ஏன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் படமே எவ்வளோ படம் ஃபெயிலியர் ஆயிருக்கு, பெரிய பட்ஜெட் படமே ஃபெயிலியராக இருக்குது. இந்த மாதிரி கண்டென்ட் உள்ள படத்துகளை எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா எங்கள் மூலியமாக பல குடும்பங்கள் வரும், நாங்களும் வருவோம். நாங்கள் எங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருப்பீங்க. உங்களுக்கு எப்பயுமே நாங்கள் நன்றி கடன் பட்டிருப்போம். நன்றி. இது இப்போ இதில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியனுக்கும், கூட நடித்த சக தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு மெசேஜ் சொல்லியிருப்பேன், டிரைவராக இருந்து மெசேஜ் சொல்லியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க சூழ்நிலைகளில் எப்படி ஒரு சமூகத்தில் வந்து பெண்கள் சீரழிகிறாங்க, சின்ன பொண்ணுங்கள் எதனால் சீரழிகிறாங்கன்ற மாதிரி மெசேஜ் சொல்லியிருப்பேன். அது மாதிரி வந்து நான் பொதுவாகவே சமூக அக்கறை உள்ளவன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்திலே வந்து வெண்புறா இளைஞர் நற்பணி மன்றம்னு சொல்லி இருபத்தஞ்சி வருஷமாக வந்து அதை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கோம். சமூக சேவையாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதன் மூலியமாக ஒரு மெசேஜ் சொல்லாம்ட்டு இதுலேயும் பண்ணியிருக்கிறோம். எங்கள் கிராமத்துக்காரங்களும் முழுக்க சப்போர்ட் பண்ணுவாங்க, நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க, உறவினர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே இதில் பேங்கு முன்னாடி வந்து நான் பேங்க்கில் ஒர்க் பண்ணேன். பேங்க் ஸ்டாஃபு எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து நண்பர்கள் வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள், மீண்டும் ரிலேட்டிவ்ஸு ப்ளஸ்ஸு எல்லாத்துக்குமே வந்து கூட ஒர்க் பண்ண ஒர்க்கர்ஸு எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லி பேச வாய்ப்பளித்த ப்ரொடியூசர்ஸ் ராமு சாருக்கும் பாலு சாருக்கும் டைரக்டர் கேபி தனசேகர் சாருக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி, ஏன்னா நேற்று பேச முடியல, ஆடியோ லான்ச்சில் வந்து பேச முடியல. இன்றைக்கி வந்து பேசுகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதிகமாக பேசுவேன் அப்படின்றனால தான் நேற்று அவர் எங்களுக்கு பேசுகிறதுக்கான நேரங்கள் கிடைக்கல. அதனால நானே அவாய்ட் பண்ணிட்டேன். பேச சொன்னார் டேரக்டர், பேச சொன்னார், இருந்தவங்க பேச சொன்னாங்க. பேசுறதுக்கு வந்து அதிகமான டைம் இருக்குது. நேற்று விழாவை சீக்கிரத்தில் முடிக்கணும் அப்படின்றதுனால நேற்று பேச முடியல. இந்த இப்போ பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் திண்டுக்கல் மணிகண்டன். நன்றி.